யாழ்ப்பாணம் திக்கத்தினை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி Mühlacker வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்னகுமாரி விக்னேஸ்வரன் அவர்கள் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற கணபதி பிள்ளை நாகப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், விக்னேஸ்வரன் அவர்களின் ஆருயிர் மனைவியும், தர்மகுலசிங்கம் அவர்களின் பாசமுள்ள தங்கையும், தங்கராணி அவர்களின் பாசமிகு மைத்துனியும், சுகந்தன், சுபாஜினி, வசந்தன், பிரியங்கா ஆகியோரின் அன்பு தாயாரும், வித்யா, ராகுலன், மயூரி, ஜெனாஸ் ஆகியோரின் அன்பு மாமியும், ஸ்ரீராம், சியாம், ரிஷி, நிஷா, இனியா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.